இப்போ நிறைய பேர் சொல்லிட்டு இருக்க இந்த Crunchyroll அப்படின்ற பிளாட்ஃபார்மை பற்றி நிறைய பேருக்கு வந்து தெரியாமே இருக்குது. ஸோ இந்த Crunchyroll அப்படின்ற பிளாட்ஃபார்ம் வந்து எதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நிறைய அனிமிஸ் வந்து ரிலீஸ் ஆகுது இல்லையா? ஸோ அந்த அனிமிஸ் எல்லாம் வந்து நிறைய லாங்குவேஜஸில் வந்து டப் பண்ணி ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரைட்ஸ் வாங்கி ஹிந்தி, அதுக்கப்புறம் தமிழ், தெலுங்குல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டப் பண்ணி வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ் டப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 15+ அனிமிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டப் பண்ணி வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங்கில் நிறைய அனிமிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷெடியூலில் இருக்குது. அதுவும் கூடிய சீக்கிரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகிரும். இந்த மாதிரி அனிமிஸை வந்து பார்த்தீங்கன்னா டப் பண்ணி ரிலீஸ் பண்ண இந்த ஸ்ட்ரீமிங் பிளாட்ஃபார்மில் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அனிமிஸ் வந்து பார்க்குறது, அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்ட்ரீமிங் பிளாட்ஃபார்ம் ஆல்ரெடி யூஸ் பண்ணுற நிறைய பேர் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் எப்படி வந்து சால்வ் பண்ணுறதுன்றதை ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அதே மாதிரி வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து Crunchyroll பற்றின டவுட் வந்து எதாவது இருக்குது அப்படின்னா, வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ போகிறது அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு விஷயம், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக வந்து டெலிகிராமில் தான் அனிமி வந்து ரிலீஸ் ஆகுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக டெலிகிராமில் ஒன்றும் அனிமி ரிலீஸ் ஆகிறது கிடையாது. இந்த மாதிரி ஸ்ட்ரீமிங் பிளாட்ஃபார்மில் தான் அனிமி வந்து ரிலீஸ் ஆகுது. அதை எடுத்து தான் அவங்க வந்து அப்படி வந்து டெலிகிராமில் அப்லோட் பண்ணுறாங்க. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி தெரியாத உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிருங்க. ஸோ இதை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் எதுக்கு வந்து Crunchyrollல பார்க்கணும், அதுக்கு தான் டெலிகிராமில் வெப்சைட்லலாம் ஃப்ரீயாக பார்க்க முடியுது. நான் எதுக்கு வந்து பே பண்ணி நான் வந்து இந்த மாதிரி Crunchyrollல ஸ்ட்ரீமிங் பிளாட்ஃபார்மில் வந்து பார்க்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இப்போ தான் தமிழ் டப்பில் வந்து அனிமிஸ் கொண்டு வரவே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இப்போ நீங்களே வந்து ஒரு கடையில் ஒரு ப்ராடக்ட் வந்து வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் வந்து அதில் வந்து ஒரு முதலீடு அப்படின்றத ஒன்று போட்டு தான் வச்சுருப்பீங்க. அதில் வந்து லாபமே வரல அப்படின்னா அடுத்த வாட்டி கண்டிப்பாக அந்த ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் வந்து வைக்க மாட்டீங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா முதலீடு அந்த ப்ராடக்ட் மேலே போட மாட்டீங்க. ஸோ அதே மாதிரி தான் இப்போ வந்து அவங்க நம்மளை நம்பி தான் வந்து ஒரு சில அனிமிஸ் வந்து தமிழ் டப் பண்ணி வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சப்போர்ட் வேணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக டெலிகிராமில் நீங்கள் வந்து பார்க்குற மூலியமாவோ இல்லை வெப்சைட்டில் பார்க்குற மூலியமாவோ அவங்களுக்கு சப்போர்ட் கிடைக்காது. நீங்கள் வந்து அஃபிஷியலான அந்த பிளாட்ஃபார்மில் அவங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் போட்டு நீங்கள் வந்து அந்த அனிமிஸை பார்க்குற மூலியமாக மட்டும்தான் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் கிடைக்கும். அதை வச்சு தான் அவங்க மேலும் மேலும் நிறைய அனிமிஸ் வந்து தமிழ் டப் பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்கள் கேட்குற அனிமிஸும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் டப் பண்ணி வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, ப்ரோ என்கிட்ட காசு இல்லை ப்ரோ, நான் இப்போ தான் ஸ்கூல் போகிறேன், நான் சின்ன பையன் ப்ரோ, என்கிட்ட எப்படி ப்ரோ காசு இருக்கும், நான் எப்படி வந்து மந்த்லி இந்த மாதிரி பே பண்ணியெல்லாம் நான் வந்து அனிமி பார்க்குறது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட 25 ருபீஸ் இருந்தாவே போதும், உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் வந்து போட்டுக்கிற முடியும், 1 மந்த்துக்கான ப்ரீமியம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட் கூட தேவை கிடையாது. ஸோ அதை பற்றி நான் இந்த வீடியோவில் வந்து நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ ஃபஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் Crunchyroll app download பண்ணதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் அப்படிலாம் வந்து சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி இருக்கும். இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். நான் இப்போ தான் வந்து அக்கௌண்ட் நியூவாக க்ரியேட் பண்ணுறேன் அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் அக்கௌண்ட் அப்படின்றத கொடுத்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நியூ அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிக்கலாம். அப்படிலாம் வந்து சைடில் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி கொடுத்து அதுக்கடுத்து நியூவாக நீங்கள் ஒரு ஸ்ட்ராங்கான பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிங்கன்னா கிரியேட் அக்கௌண்ட் கொடுத்து உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா நியூ அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ணிக்கிற முடியும். ரொம்ப ஈஸியாக உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் வந்து இப்படி கிரியேட் பண்ணிக்கலாம். ஸோ Crunchyroll வந்து பார்த்தீங்கன்னா 3 விதமான பேக் வந்து கொடுத்துருக்காங்க, அதாவது பிளான் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபேன், அது மட்டும் இல்லை மெகா ஃபேன், அடுத்து வந்து ஆனுவல் மெகா ஃபேன் சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா 3 பிளான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 3 பிளானை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் அப்படின்ற இந்த பிளான் தான். 79 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி சார்ஜ் பண்ணுறாங்க. ஆட்ஸ் இல்லாமல் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அனிம்ஸுமே பார்த்துக்க முடியும். இன்க்ளூடிங் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸில் நியூவாக ரிலீஸ் ஆகிற அனிம்ஸுமே உங்களால் பார்த்துக்கிற முடியும். ஓகேவா? எந்த அனிம்ஸுக்குமே வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்றது ஒன்று கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த பேக் போடுறீங்க அப்படின்னா இந்த அக்கௌண்ட்டை வந்து ஒரு மொபைலில் மட்டும் தான் லாகின் பண்ணிக்கிற முடியும். நீங்கள் வந்து ஒரு மொபைல் லாகின் பண்ணிவிட்டு இன்னொரு மொபைலில் லாகின் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லாகின் பண்ணீங்க இல்லையா, அந்த மொபைலில் வந்து இந்த அக்கௌண்ட்டை யூஸ் பண்ண முடியாது. அதாவது ஏதாவது ஒரு மொபைலில் மட்டும் தான் உங்களால் இந்த அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கிற முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்அட்வான்டேஜ் தான். ரெண்டாவதாக பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மெகா ஃபேன் அப்படின்ற இந்த பிளான் தான். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 99 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அதாவது ஃபேன் பேக்கில் இருந்துச்சு இல்லையா, ஸோ அது எல்லாமே இதில் வந்து ஆக்சஸ் பண்ணிக்கிற முடியும். இதில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 விஷயம் இருக்குது. ஓகேவா? இந்த அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 4 மொபைல்ஸில் வந்து உங்களால் யூஸ் பண்ணிக்கிற முடியும், 4 டேவிஸில் வந்து யூஸ் பண்ணிக்கிற முடியும் அட்டன் டைமில். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் ஆஃப்லைனில் அனிமிஸ் வந்து பார்த்துக்கிற முடியும். ஆஃப்லைன் மீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கேலரியில் சேவ் பண்ண முடியாது. அந்த Crunchyroll ஆப்லேயே உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் பார்த்துக்க முடியும். அதாவது டேட்டா இல்லாத போது உங்களால் டவுன்லோட் பண்ணி வச்சு பார்த்துக்க முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த Crunchyroll இருக்க கேம்ஸ் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணிக்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு கொடுத்துருக்காங்க. மூணாவதாக பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆனுவல் மெகா ஃபேன் அப்படின்ற இந்த பிளான் தான். ஓகேவா? 999 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இயர்லி வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்த மெகா ஃபேனில் இருக்க எல்லா இதுவுமே இருக்குது. ஓகேவா? எல்லா ஆக்சஸுமே இதில் இருக்குது. எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆனுவல் பிளான் அப்படின்றதால வந்து பார்த்தீங்கன்னா 16% வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் வந்து மெகா ஃபேன் போடுறீங்களா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயர்லி வந்து பார்த்தீங்கன்னா 1158 ரூபா வரும். அதுவும் அது பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளான் இந்த பிளான் போட்டிங்க அப்படின்னா உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 159 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணிக்கிற முடியும். அதே மாதிரி இதில் வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி தான் 4 டேவிஸில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் டைமில் உங்களால் வந்து யூஸ் பண்ணிக்கிற முடியும். இதில் இருக்க பிளானை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி 25 ருபீஸில் வந்து மந்த்லி பிளான் வந்து போடுறது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்பீங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காக நம்ம வந்து ரெண்டாவது சொன்னோம் இல்லையா மெகா ஃபேன், இந்த பிளானை தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண போகிறோம். இந்த பிளானை போடுறதுக்கு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா தேவைப்படுது. 100 ரூபாய்க்கு வந்து எங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நாம வந்து ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஜாயின் ஆகிக்கணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் ஆளுக்கு 25 ருபீஸ் போட்டோம்னா நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா வந்துடும். ஓகேவா? அந்த 4 பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ரிலேட்டிவாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், அப்படின்னா உங்களோட பிரதர் அண்ட் சிஸ்டராக இருக்கலாம். அப்படி யாருமே இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து வேறு வழியே கிடையாது. ஃபேன் பேக் சொன்னேன் இல்லையா, ஃபஸ்ட்டு பேக், அதாவது 79 ருபீஸில் அந்த பிளான் போட்டுக்கோங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான ஒன்று. ப்ரோ இந்த 4 பேர் சேர்ந்து இப்போ நாங்கள் வந்து 100 ரூபா சேர்த்துட்டோம். ஆனால் எங்ககிட்ட தான் வந்து பேங்க் அக்கௌண்ட் இல்லையே, நாங்கள் எப்படி வந்து ரீசார்ஜ் பண்ணுறது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்பீங்க. அதுக்கு தான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிடீம் கோட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரிடீம் கோட் வந்து எப்படி எடுக்கிறதுனா நீங்கள் 100 ரூபாய் எடுத்துகிட்டு வந்து ஏதோ உங்கள் பக்கத்தில் இருக்க நெட் சென்டரோ அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஷாப் அப்படிலாம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்க ஃபோன்பே கூகுள் பே யூஸ் பண்ணுவாங்க இல்லையா. ஸோ அவங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு வந்து ரெடீம் கோட் எடுத்து தருவாங்க. அந்த ரெடீம் கோட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் காமிக்கிறேன் இல்லையா. ஸோ அதே மாதிரி வந்து போயிட்டு அந்த ரெடீம் கோட் அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்ட் பண்ணிடுங்க. காப்பி பண்ணி இந்த இடத்துல ரெடீம் அப்படின்றத கொடுத்தீங்கன்னா ரெடீம் கோட் வந்து பார்த்தீங்கன்னா ரெடீம் ஆகிரும். அதுக்கடுத்து இந்த ப்ராசஸ் அப்படின்றதெல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் வந்து போட்டாச்சு, அவ்வளோதான். அதே மாதிரி ரெடீம் கோடில் ஃபஸ்ட் டைம் வந்து ரீசார்ஜ் பண்ணுற இவங்களுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அட்ரஸ், அது மட்டும் இல்லாமல் பின்கோடு, அந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ், அவங்களோட அட்ரஸை பற்றி டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே நார்மலாக ஃபில் பண்ணுற மாதிரி ஃபில் பண்ணிடுங்க, அவ்வளோதான். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இமெயில் ஐடி பாஸ்வேர்டு வந்து கேட்கும். ஸோ உங்களோட இமெயில் ஐடி பாஸ்வேர்டு தெரிஞ்சால் போடுங்க, அப்படிலாம் ஃபர்கெட் பாஸ்வேர்டு கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நியூவாக பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணி அது கூட நீங்கள் கொடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேமெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் பண்ணிக்கலாம். ப்ரோ இப்போ நான் வந்து ப்ரீமியம் போட்டாச்சு ப்ரோ, ஆனால் எல்லா அனிமையும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் டப்பில் வர மாட்டேங்குது, நிறைய அனிமே வந்து இங்கிலீஷ் அண்ட் ஜாப்பனீஸில் வருது அப்படின்னு மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா இதிலே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் டப்டு அனிமிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு செக்ஷன் இருக்கும். இதில் இருக்க அனிமிஸ் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் டப்பில் இருக்கும். அதே மாதிரி வந்து நியூவாக வந்து ஒரு 1 or 2 வீக்ஸில் வந்து அந்த அனிமிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த லிஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணியிருக்க மாட்டாங்க, கொஞ்சம் வந்து லேட்டாக தான் ஆட் பண்ணுவாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது அனிமே அப்டேட்ஸ் அந்த மாதிரி பார்த்து தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணி நீங்கள் அந்த அனிமிக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஆனால் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷனில் இருக்க அனிமிஸ் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் டப்பில் இருக்கும். மற்ற அனிமிஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதர் லாங்குவேஜஸ், ஓகேவா. அடுத்ததான் எப்படி ப்ரோ நான் வந்து ஆடியோ சேஞ்ச் பண்ணுறது, அதாவது தமிழ் டப்பில் வந்து சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை கிளிக் பண்ணிவிட்டு சைடில் எதுவும் அந்த செட்டிங்ஸ் ஐக்கான் இருக்கு இல்லையா, ஸோ அந்த செட்டிங்ஸ் ஐக்கானை கொடுத்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ, சப்டைட்டில், அது மட்டும் குவாலிட்டிலேருந்து எல்லாமே உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணிக்கிற முடியும். ஃபஸ்ட்டு அந்த ஆடியோ அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா என்னென்ன லாங்குவேஜெல்லாம் அந்த அனிமே அவைலபிளாக இருக்கோ அந்த லாங்குவேஜ் எல்லாம் ஷோ ஆகும். உங்களுக்கு வந்து என்ன லாங்குவேஜோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சப்டைட்டிலும் வந்து பார்த்தீங்கன்னா வேணும்னா வச்சுக்கோங்க, அப்படி இல்லைனா வந்து விட்டுருங்க. அது கீழே அந்த குவாலிட்டி அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா, இதுதான் ரொம்ப முக்கியமானது, ஓகேவா. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ எங்கே ப்ரோ ஒரு எபிசோடு பார்க்குறதே 1.5 GB காலியாகுது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க இல்லையா. ஸோ ரொம்ப வந்து டேட்டா வந்து லாஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா 360p அப்படின்ற ஒரு குவாலிட்டி இருக்கு இல்லையா, ஸோ இந்த குவாலிட்டி வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், ரொம்ப மட்டமான குவாலிட்டி அப்படின்னாலாம் நினைக்காதீங்க. நீங்கள் வந்து டெலிகிராமில் 720p ஒரு குவாலிட்டி பார்ப்பீங்க இல்லையா, ஸோ அந்த குவாலிட்டி இதில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாம். ஏன்னா இது Crunchyroll பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 360p quality, ஆனால் நம்மளே பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 720p quality தான் இது. ஸோ கைஸ் அவ்வளோதான் இந்த வீடியோ. என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து பெட்டராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது புரியல, ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா வந்து மறக்காம கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். நான் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் அதை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதேமாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதர் வெப்சைட்ஸ் அது மாதிரி அதர் பிளாட்ஃபார்மில் வந்து பார்க்குறீங்க. ஸோ அது முடிஞ்ச அளவுக்கு வந்து தவிர்த்துருங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரீவாட்ச் பண்ணுறேன் அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா எடிட்டிங்காக ஒரு ஃபைல் வந்து டெவலப் பண்ணுறேன் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் வெப்சைட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இப்போ தான் நான் வந்து அனிமியை பார்க்க ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் சைட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அது டிவி சேனலாக இருந்தாலும் சரி, Crunchyroll இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீமிங் பிளாட்ஃபார்மாக இருந்தாலும் சரி, ஓகேவா. அஃபிஷியல் சைட்ஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து எஃபர்ட் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் டபுள் அனிம்ஸ் வந்து கொண்டு வருவாங்க. இது சும்மா விளையாட்டுக்கு சொன்னல, நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணலை அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக தமிழ் டப் அனிம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தமிழ் டப்லேயே அனிமே வராமல் ஸ்டாப் ஆகிரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் சைட்ஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Okay bye, see you guys next வீடியோவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சந்திப்போம். அதே மாதிரி மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் நம்மளோட சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கப்பா. ஏன்னா வந்து நைட் 12 மணிக்கு உட்காந்து இந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன்.